Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தமிழ்நாட்டில் நடிகர் MS பாஸ்கருக்கு தான் பாஜக தலைவர் பதவி கொடுக்கணும்னு நான் சொன்னேன். அவர் தான் நல்லா ஆடிக்கினே சவுக்கால் அடிச்சுக்கிறார் ஒரு படத்துல, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார். ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சவுக்கால் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கோமாளித்தனம். அவர் இதுதான் s ve sekar number, அவரை கொஞ்சம் பக்குவமா செஞ்சு விட்டுருங்க. அடுத்தவருடைய தொலைபேசி எண்ணை அவர் அனுமதி இல்லாமல் போடுவது சட்டப்படி குற்றம். அண்டர்வேரோட மாத்திரம் தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றிட்டு வரேன்னு சொன்னா கூட bjp தமிழ்நாட்டை ஒரு சீட்டு கூட 2026 ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது.
Yes proudly presents 13th S-Con, S-Mart, multiple business, 270 plus stalls, 10,000 plus business visitors, 3,000 plus S members in just 2 days. January 4th and 5th, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். கடந்த 26ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த சவுக்கடி சந்திரகாந்தா சீன் ஒன்று அரங்கேற்றம் பண்ணார். அது வந்து இதை போன்ற ஒரு கோமாளித்தனத்தை தமிழக அரசியலிலோ இல்லை இந்திய அரசியலிலோ யாருமே பார்த்துருக்க முடியாது. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சவுக்கால் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கோமாளித்தனம். அவர் ஒன்றும் தமிழ்நாட்டு டிஜிபியோ இல்லை தமிழ்நாடு சென்னை கமிஷனரோ கிடையாது. அவர் எதுக்கு அந்த பொறுப்பு ஏற்றுக்கணும்? ஒருவேளை அந்த குற்றவாளி அவருக்கு உறவா, இல்லை அவருக்கு தெரிஞ்சவங்களா, இல்லை ஒருவேளை அவருக்கு குற்றம் தண்டிக்கப்பட்டோன்னே அவரை bjp யில் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே 261 கிரிமினல்ஸ் இருக்காங்க, சரி 262வது சேர்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் ஒரு விமர்சனம் என்பது யாருக்கும் உண்டான உரிமை. அது தரம் தாழ்ந்து விமர்சிக்காமல் எல்லாம் விமர்சிக்கலாம். இந்த சவுக்கடி தான் ஒரு தலைவருக்கு தகுதியான ஒரு இடம் என்றால் தமிழ்நாட்டில் நடிகர் MS பாஸ்கருக்கு தான் பாஜக தலைவர் பதவி கொடுக்கணும்னு நான் சொன்னேன். அவர் தான் நல்லா ஆடிக்கினே சவுக்கால் அடிச்சுக்கிறார் ஒரு படத்துல, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, என்னுடைய செல் நம்பரை கொஞ்சம் அளவு கடந்த அண்ணாமலை அடிமை யாரோ 2-3 பேர் என்ன பண்ணிட்டாங்க, இதுதான் s ve sekar number, அவரை கொஞ்சம் பக்குவமாக செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு போடுறாங்க. அதாவது சோசியல் மீடியா இருக்கு, என்ன வேணா பேசலாம்ங்கிறத தாண்டி அடுத்தவருடைய தொலைபேசி எண்ணை அவர் அனுமதி இல்லாமல் போடுவது சட்டப்படி குற்றம். கொஞ்சம் வந்து ஆத்திரத்துல புத்தி வேதளிக்கும் போது தவறுகள் நடப்பது சகஜமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு 100-200 கால்ஸ் வரும். இதுக்கப்புறம் 1000, 2000, 3000ன்னு கால்ஸ் வருது. வாட்ஸ்அப்பில் வருது, இதில் வருது. வந்துட்டு நமக்கு ரெகுலரான கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, நான் என்ன பண்ணேன், நம்ம சிலதெல்லாம் மேனேஜ் பண்ணோம், இதெல்லாம் சகஜம். ஏன்னா நானே பொது வழியில என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன். ஏன்னா யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்படணும். அன்னைக்கு ஒரு டைரக்டர் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க. காலையில் 7 மணிக்கு சொன்னாங்க. 8:30 மணிக்குள்ள அவரை வந்து ஓமந்தூர் அவர்களை அட்மிட் பண்ணி இமீடியட்டாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அந்த மாதிரி உதவி செய்வதற்கு தான் என் நம்பரை கொடுத்துருக்கேனே தவிர யார் வேணா என்னை வந்து திட்டுக்கடான்னு சொல்றதுக்கு இல்லை. ஸோ இது தெரிஞ்சுக்கணும். ஒரு ரிட்டையர்டான ஒரு போலீஸ், வாலண்டரி ரிட்டையர்டான ஒரு போலீஸ் தலைமையில நடக்கக்கூடிய ஒரு கட்சியில இப்படி சட்ட மீறல்களை நான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியும் பார்க்கலாம்னா அதுக்கு உண்டான பிரதிபலன்களையும் எதிர்பார்த்து அவங்க தான் செய்யணும். இல்லை அதை வந்து அதுக்கு உண்டான தண்டனை இருந்தால் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன பண்ணினாலும் அவர் அண்ணாமலை சவுக்கால் அடிச்சிட்டாலும் தீமிதிச்சாலும் அவர் வந்து ஒன்றும் ஒரு வெறும் அண்டர்வேரோட மாத்திரம் தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றிட்டு வரேன்னு சொன்னா கூட bjp தமிழ்நாட்டை ஒரு சீட்டு கூட 2026 ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.